அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 3/12/2025, டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் கார்த்திகை 17ஆம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தூது, குறள் 681. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் வேந்தவாம் பண்புடைமை தூதுரைப்பான் பண்பு. தெளிவுரை: அன்புடையவனாக இருத்தல், தகுதியான குடியில் பிறந்தவனாக இருத்தல், மன்னர் விரும்பும் சிறந்த பண்பு உடையவனாக இருத்தல் ஆகிய இவையாவும் தூது உரைப்பவனுடைய தகுதிகளாகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சந்திரன், கடகத்தில் குரு வக்ரமாகவும் விளிம்பாகவும், சிம்மத்தில் கேது, துலாமில் புதன், விருச்சிகத்தில் சூரியன் செவ்வாய், அதோடு கூட சுக்கிரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாக. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். தொழில் பயிற்சி தொடர்பாக கூட இன்று வெளியூர் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். நட்பு சிந்தனை அதிகமுடைய உங்களுக்கு இன்று சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். உள்ளூர் நிகழ்வுகளில் கலந்து கொள்வது, ஒரு குறிப்பிட்ட பிரச்சாரத்தில் தன்னார்வ தொண்டு செய்வது, சமூக ஊடகங்களில் விவாதிப்பது மற்றும் வாக்களிப்பது, இப்படியாக அரசியலில் ஆர்வம் உள்ள உங்களுக்கு பாருங்கள் என்று எதிர்பாராமல் ஒரு நற்செய்தி கிடைக்கும். முக்கிய பொறுப்பில் அமர்த்தி இருப்பது தெரிய வரும் என்று. அசையா சொத்துக்கள் வாங்குவது பற்றிய பேச்சுவார்த்தைகள் குடும்பத்தில் பேசப்படும் என்று. பழைய 2 சக்கர வாகனம் வாங்கி விற்கும் நபர்களுக்கு வருமானம் கூடும். சிறு வயதில் படிக்கும் பொழுது நெருக்கமாக இருந்த நண்பனை பல வருடங்கள் கழித்து கண்டும் பேசி மகிழ்வீர்கள் என்று. பெண்களின் நட்பு அவர்கள் மூலம் நன்மை உண்டாகும் என்று. ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். பணி உயர்வு வேண்டியபடியான இடமாற்றம் உண்டாகும். திருமண வாய்ப்புகள் ஏற்படும் என்று. பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். சோம்பேறித்தனம் கூட இன்று அதிகரிக்கத்தான் செய்யும். இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். எந்தவித சூழலையும் தனக்கானதாக மாற்றும் திறன்மிக்க எந்தவித தொழில் அல்லது பணி செய்தாலும் தனக்கென ஒரு கௌரவத்தினை உண்டாக்கி கொள்ளும் நீங்கள் இன்று தொழில் ரீதியாக வளர்ச்சி அடைவதற்கு வாய்ப்புகள் வந்து சேரும். செங்கல் சூளை, ரசாயன தொழில், சமையல் பாத்திரம் உற்பத்தி மற்றும் விற்பனை, இப்படியாக நல்ல வருமானம் வரும்.
அசையா சொத்துக்கள் வாங்குதல், விற்றல் மூலமாக ஏமாற்றம் அடைய வாய்ப்பு உண்டு. சில காலங்கள் தள்ளி வைக்கலாம். இன்று கெட்ட கனவுகள் தோன்றும். பய உணர்வும் கூட அதிகமாக இருக்கும். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் உடலில் சக்தி இல்லாதது போல தோன்றும். பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை நடைபெறும். கால்களில் காயம் ஏற்படுதல், கண் தொடர்பான ஒற்றை தலைவலி வரும். ரத்தம் தொடர்பான நரம்பு கட்டிகள் தோன்றி மறையும். எலும்பு தொடர்பான பிரச்சனைகளும் வரும். இன்று நீங்கள் ஹார்டுவேர் ஷாப், சமையல் கூடம், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடங்கள், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் பட்டாசு கடை, நெருப்புள்ள பகுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று தீபன், மணி, சுந்தரம், வெங்கட், முருகேசன், சுப்பிரமணி, மணிகண்டன், மணிமேகலை, பாண்டியன், வேலு இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் பச்சை பயிறு, துவரை, பாகற்காய், பீட்ரூட், கோவைக்காய், முருங்கைக்காய் இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று வெளிர் சிவப்பு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.